அது என்னமோ தெரியலீங்க, நம்ம சீமான் அவர்கள் வந்து இந்த அளவுக்கு ஹை லெவலில் போய் டென்ஷன் ஆகி நம்ம பார்த்ததே இல்லை. ஆனால் அந்த அளவுக்கு மனுஷன் வந்து காண்டாகி போயிட்டாப்புல நேற்று ஒரு மேடையில். என்னடா மேட்ரு அப்படின்னு பார்க்கும்போது ரியாக்ஷன் தான். அதாவது வந்து நம்ம திமுகவினுடைய முன்னாள் தலைவரை கருணாநிதியை வந்து திருட்டு பையன் அப்படின்னு சொல்லிவிட்டாப்புல. ஸோ அதுக்கு அவர் சொன்ன அந்த கதை, டே மவனை என்னை எப்படியாவது இந்த உலகம் நல்லவன்னு சொல்லணும்டா அப்படின்ற உதாரணத்திற்கு அவர் சொன்ன ஒரு கதை. இந்த கதைன்றது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு கதை. காட்டுக்குள்ளே போயிட்டு ஒரு திருடன் வந்து வரவங்களை எல்லாத்தையும் வழிபறி பண்ணுறான், அத்தனையும் பிடிங்கிட்டு விட்றான் சொக்கா வேட்டியை தவிர. அதன் பிறகு அந்த திருடன் அந்த பையன்கிட்ட சொல்கிறான், அவனுடைய பையன்கிட்ட, மவனை எப்படியா இந்த உலகம் வந்து நல்லவன்னு என்ன சொல்லணும், அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கூடா அப்படின்னு இந்த பெரிய திருடன் சின்ன திருடன்கிட்ட சொல்கிறானாமா. அந்த சின்ன திருடன் என்ன பண்ணுறான், அப்பன் பேரை காப்பாற்றணும் அப்படின்றத மறுபடியும் காட்டுக்குள்ளே போகிறான். காட்டுக்குள்ளே போயிட்டு அங்கே வரவன்ட்டு எல்லாத்தையும், அதாவது அப்போ எதை விட்டானோ இந்த வேட்டி சட்டை டவுசர் மட்டும் தானே விட்டான், அதையும் சேர்த்து பிடிக்கிட்டு விட்டானாமா. அப்போது அதை பாதிக்கப்பட்டவங்க என்ன சொல்கிறாங்க, இதுக்கு உங்கள் ஒப்பனை எம்முட்டோ தேவலாமேடா அப்படின்னு ஒரு கதையை சீமான் அவர்கள் சொன்னார். இதில் பெரிய திருடன் யார் அப்படின்னா தலைவர் கருணாநிதி, சின்ன திருடன் யார் அப்படின்னா ஸ்டாலின். மக்களை வந்து அந்த அளவுக்கு சுரண்டிட்டாங்க, கொள்ளையடிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி மிக பகிரங்கமாக வந்து ஒரு கொண்ட தூக்கி ஒரு விமர்சனத்தை வச்சாப்ல. இந்த ஒரு விமர்சனம் அப்படின்றது திமுகவினுடைய அந்த திகவினுடைய பழம்பெரும் கட்டைகள் அதுங்களுக்கே வந்து ரொம்ப ஹர்ட் ஆயிருச்சாமா. ஸோ அதனால் வந்து அவங்க வீடியோலாம் எடுத்து வெளியிட்டாங்க. ஸோ சீமான் அவர்கள் வந்து மறுபடியும் இதுக்கு ஒரு பதில் சொல்லியிருக்காரு. இது நாள் வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து இது நாள் வரைக்கும் என்னென்னலாம் பேசியிருக்கானோ எதையாவது வச்சு இவனை கேஸ் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி திமுக பார்த்துட்டு இருக்காங்களாமா. சீமான் மீது வழக்கு போட்டு எப்படியாவது சீமானத்துக்கு உள்ளே போட்டுருணுமையா அப்படின்னு கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காங்களாம் நம்மள அதிபரை. ஸோ இன்னொரு விஷயம் என்னன்னு பார்க்கும்போது, ஏன்டா உன்னை திருட்டு பையன் சொன்னதுக்கு வந்து உனக்கு இம்முட்டு ரோசமா, உனக்கு பொத்திக்கிச்சா, உனக்கு பற்றுச்சா அப்படின்னு வந்து கேட்டிருக்காப்புல. ஸோ அதுக்கு இவர் என்ன சொல்லியிருக்காரு, ஏன்டா ஒரு பொம்பளை, நல்லா கவனிங்க, ஒரு பொம்பளை பதினஞ்சு வருஷமாக அந்த பொம்பளையை கூட்டிகிட்டு வந்து வச்சுக்கிட்டு என்னைய செஞ்சு புட்டான் செஞ்சு புட்டான் அதை பண்ணிப்புட்டான் இதை பண்ணிப்புட்டான் அப்படின்னு வீதியில் கூப்பாடு போட்டு கேஸை போட்டு என்னை ஏசு ஏசுன்னு பேச வச்சு என் மேலே அவதூறு பரப்புனதே வந்து திமுக காரந்தாயா. அப்போ எனக்கு எப்படா இருந்திருக்கும், எங்கள் அப்பனுக்கு எப்படி இருந்திருக்கும், ஆத்தாவுக்கு எப்படி இருந்திருக்கும், என் பொண்டாட்டிக்கு எப்படி இருந்திருக்கும், என் பிள்ளைங்களுக்கு எப்படி இருந்தோம். அடுத்து இன்னொரு வார்த்தை கவனிக்கணும், என்னை நம்பக்கூடிய இத்தனை கோடி மக்கள் என்னை பற்றி என்னடா நினச்சிருப்பான், அவனுக்கு எப்படா இருந்திருக்கும், கோடி கணக்கம், கோடி கோடி, இதுக்கு பேர் தான் வந்து கேப்பில் கடா வெட்டுறதுன்று. சரி விட்டுருவோம், ஏதோ சொல்லிட்டு போகிற ரைமிங்கில் இதுவும் ஒரு விஷயம். ஸோ இப்போ தெரியுது வந்து ஏன் திமுக வந்து இந்த அளவுக்கு வந்து நம்ம நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் வந்து விமர்சிச்சார். அரசியல் ரீதியாக வந்து சில விமர்சனங்கள் வைத்தாலும் கூட உள்ளுக்குள்ளே காண்டாயிட்டு இருந்திருக்கு. ஸோ இந்த பொம்பளையை வச்சு நம்மளை வந்து சாரிப்பா சீமான் அளவுக்கு நான் தரங்கட்டவனா கிடையாது, அந்த அம்மையார், அதாவது இந்த விஜயலட்சுமி அம்மையார், அது ஒரு சம்திங் பேர், அந்த அம்மாவை வச்சு இவ்வளோ தூரம் வந்து பொலிட்டிக்ஸ் பண்ணுறாங்க, என் பேரை மேலே அவதூறு பண்ணுறாங்க, என்னை அசிங்கப்படுத்துகிறாங்க, இழிவுபடுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி சீமான் இந்த அளவுக்கு காண்டாயிருக்காரு.
இதில் அவ்வளோ பெரிய ஒரு மேடை, அதில் அவ்வளோ பெண்களும் இருக்காங்க. ஸோ அந்த ஒரு மேடையில் சொல்கிறாரு, ஒரு பொம்பளை ஒரு பொம்பளை அப்படின்னு. அந்த ஒரு பொம்பளை அப்படின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு எனக்கு தெரில. பொம்பளை என்ன கேவலமா? ஸோ அவர் அந்த சொன்ன ஒரு துணி அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த தோரணை, அது என்ன மீன் பண்ணுது, எவ்வளோ இழிவாக அந்த ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு அப்படின்றது என்னால் ஏற்றுக்கவே முடியல. அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை பண்ணார், சாரி அவரு பண்ணார் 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 செஞ்சார் செஞ்சார் பண்ணார்ல செஞ்சார் செஞ்சார் அப்படின்னு சொல்லி செஞ்சான் செஞ்சான் அப்படின்னு சொல்லி அவரே சொல்கிறாரு. ஒரு பொது மேடையில் வந்து இது மாதிரியான ஒரு வார்த்தைகளை எப்படி வந்து பேச முடியுது அப்படின்றது தெரில. இத்தனைக்கு வந்து சீமான் சொல்கிறாரு, என்னுடைய அரசியலுக்கெல்லாம் வந்து நீ தகுதியே இல்லடா தம்பி, நீ கிளம்பு கிளம்புன்னு ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாரு. அஞ்சு வயசில் இருக்கும்போதே வந்து சிவகங்கை கலெக்டர் ஆஃபீஸுக்கு கட்சி கொடி பிடிச்சிட்டு போராட்டத்துக்கு போனோம், அது கம்யூனிஸ்ட் கட்சி கொடி பிடிச்சிக்கிட்டு விவசாயிகளுடைய போராட்டத்துக்காக நான் போனவன், அஞ்சு வயசுலேருந்து அரசியல் பண்ணுறீங்க அப்படின்றாரு. இதுதான் நீங்கள் அரசியல் பண்ணக்கூடிய லட்சணம் மீரா. என்னன்னா இவ்வளோ அஞ்சு வயசுலேருந்து நீங்கள் அரசியல் பண்ணுறீங்க அப்படின்றீங்க, இதுதான் வந்து நீங்கள் அரசியல் நாகரீகமா? எப்பா என்னப்பா இது, என்னென்னத்தை தான் உருட்டுவீங்க, என்னென்னத்தை தான் இந்த காதல் நாங்கள் கேட்க போகிறோம் அப்படின்றது தெரில. அந்த அளவுக்கு வந்து சீமான் உருட்டோ உருட்டுன்னு உருட்டிட்டு இருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கண்டென்ட் எடுக்கும்போது ட்விட்டர் பக்கம் போகிறேன், இந்த சீமான் அவங்க கட்சி நிர்வாகிகளோட பேசக்கூடிய வீடியோ, அதன் பிறகு இந்த துரைமுருகன் அவங்க கட்சிக்காரங்களோட பேசக்கூடிய வீடியோ, ஸோ வீடியோ ஆடியோ இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஆபாசமாக இருக்குது. இது மாதிரிலாம் கெட்ட வார்த்தை இருக்கா அப்படின்றது நமக்கு தெரியாது. அந்த அளவுக்கு வந்து கெட்ட வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க சீமான் உட்பட. அந்த வீடியோவினுடைய உண்மை ஆராயும் தன்மையில் நான் பண்ணணும்னு நினைக்கிறேன். பட் அதெல்லாம் வந்து உண்மையாக இருக்கும் பட்சத்தில் வந்து சீமான் ஸோ அது மேபி ஃபேக்காக இருக்கலாம், உண்மையாக இருந்துச்சு அப்படின்ற பட்சத்தில் எவ்வளோ கொடூரமான ஒரு தலைவர் பின்னாடி, தலைவரில் ஒரு ஒரு பொழுதுபோக்கு ஒரு என்டர்டெய்னர் பின்னாடி இந்த மக்கள் போயிட்டுருக்காங்க அப்படின்றது தான். மக்கள்ன்றதோட குறிப்பாக இந்த இளவட்டங்கள் குறை கொஞ்சம் பேர் போகிறாங்க, அதை நினச்சி தான் வந்து அவ்வளோ பரிதாபமாக இருக்குது. தலைவன் எவ்வளியோ தொண்டனும் அவ்வளி. இதே நம்ம சேனல்லையே இதுக்கு முன்னாடி சீமானை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோவில் நாம் தமிழர் தொம்பிங்க எப்படி வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாருங்கள். ஸோ தலைவன் எவ்வளியோ தொண்டர்களும் அவ்வளி தான் அப்படின்றதுல நான் மாற்றுக்கிறதுல இல்லை. தலைவன் அப்படி தான், இவனுங்களும் இப்படி தான் இருப்பாங்க அப்படின்றதுனால நான் நிறுத்திக்க போகிறதும் கிடையாது. சீமான் அவர்கள் என்ன தப்பு பண்ணாலும், ஸோ அநாகரிகமாக இது மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தினாலும், அரசியல் ரீதியாக என்ன விமர்சனம் வைக்க முடியுமோ அதை வச்சுக்கிட்டே தான் இருக்கும் sathish talk சேனலை பொறுத்த வரைக்கும். ஸோ இவனுங்களுடைய உருட்டல் மிரட்டல்கள்லாம் வந்து ஒருபோதும் நம்மளுடைய சேனலை வந்து பணிய போகிறதும் கிடையாது. நமக்கும் அந்த கூந்தல்லாம் கொஞ்சம் கூட இல்லை, அட போங்கடா வாங்க அப்படின்னு தான் போக போகிறோம். ஓகே, இந்த ஒரு முடிச்சிறப்போன்றது கிளம்புறது நான் சதீஷ், பாய்.